Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாக உன் வரவுக்காக கால் கடுக்க நின்று கொண்டிருக்கிறேன். இறுதி வாய்ப்பு இது தங்கமே. உன் அப்பா உத்தரவு. ஒரு நிமிடம் நின்று கேட்டுவிட்டு செல். செல்வமே, வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடுஞ்சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக இந்த சாயின் மீது நம்பிக்கை வைத்து செலுத்திவிடு. முழுவதுமாக செலுத்திவிடு. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையிலும் இருந்தும் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவிக்கப் போகிறேன். மனம் வெம்பி இருக்கிறாய், தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். கண்டதையும் போட்டு மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன் பாரத்தை இறக்கி வைத்துவிடு. மனதை லேசாக்கு. இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்மபலன் கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது அதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்றமாக பெறப்போகிறாய். உச்சத்தில் வரப்போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். இந்த சாயி உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழக்கூடாது. அழுதது போதும். எவரெவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாக அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகுது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்றும் என்ற சிந்தனையில் நான் நானும் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும். பூர்த்தியாக வைப்பேன். என்றும் எனது அருள் உனக்கு பூரணமாக உண்டு. செல்வமே, உனக்கு வாழ்வில் என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாமே சந்தோஷமான சூழலாக உன்னை வந்து சேரும். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் சாயப்பாவை விட பெரிது எதுவும் இல்லை.
உனக்கு வரும் கஷ்டங்களை உன்னால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் சொல்லிக்கொள். சொல்லித்தான் பாரேன், எங்கிருந்து தைரியம் இப்படி உனக்கு வந்தது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இத்தனை குழப்ப மனநிலை உனக்கு வந்தது. கலங்கக்கூடாது. இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கும். இரவு இறுதி வாய்ப்பு இது தங்கமே. எல்லாம் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகுது. நீ எதிர்பாராதது கூட நடக்கும் பார். நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய், மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். அதில் உறுதி தங்கமே, எந்தவித சந்தேகமும் இல்லை. உன் எண்ணம் மட்டும் இடையிடையே தடுமாறிக்கொண்டிருக்கிறது. தடுமாறக்கூடாது. உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வச்சுக்கிட்டு வாழ்க்கையின் மீது சலிப்பு கொள்ளக்கூடாது, வெறுப்படையக்கூடாது. கஷ்டமான சூழ்நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி மகிழ்ச்சி அடைந்து கொள். நிச்சயம் அது உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும். உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைய விஷயங்களாக நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தப்படுகிறேன். என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். நான் உன்னை மட்டுமே எண்ணி எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயே, அதற்காகவே என் பிள்ளையை நான் உயிராய் தாங்குவேன். உன்னை உனக்கான பாதையில் செல்ல வைப்பேன், உனக்கான இடத்தில் சேர வைப்பேன். உன் வாழ்வில் அனைத்தும் உனக்கு வெகு விரைவில் நீ விருப்பப்படியே உன் விருப்பப்படியே உனக்கு கிடைத்துவிடும். பின்பார் நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாக நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன். நீ வெற்றியுடன் நீ தொடங்கும் காரியமெல்லாம் துலங்கப் போகிறது. பார்த்து கொண்டே இரு, எல்லாம் நன்மைக்குத்தான். விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகத்தான் வருகிறது. போதனையை உணர்ந்தால் உனக்கு நூறு சதவீதம் சாதனையாக மாறும். வாழ்வில் என்ன நடக்குமோ என்று குழம்பாதே. வாழ்வில் அனைத்தும் நல்லதாக நடக்கும் என்று நம்பு. நீ என் பிள்ளை, உனக்கு நான் நல்லதைத்தான் செய்வேன்.
வாழ்வில் ஒரு லட்சியத்தோடு இரு, அதை அடையணுங்கிற எண்ணத்தோடு இரு, பொறுப்போடு இரு. அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையோடு இரு, மனப்பக்குவத்தோடு இரு. உனக்கென விதிக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. உன் உழைப்பு என்னைக்குமே வீண் போகாது. வருங்காலம் உனக்கு நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். உன் வாழ்வில் மலர்கள் பூத்து குலுங்கப் போகிறது. சோலைகளாக மாறப்போகும் உன் மனம். இவற்றையெல்லாம் உன்னுடன் சேர்ந்து நானும் பார்க்க விரும்புகிறேன். தங்கமே, யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கேற்றவாறே நான் கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் நான் கொடுத்ததே என்பதை நீ அறிந்தால் நிச்சயமாக என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். இல்லாததை பற்றியோ கிடைக்காததை பற்றியோ கவலைப்படக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், நான் எதை கொடுக்க வேண்டுமோ அதை உனக்கு நான் தருவேன். உனக்குள் என்னும் பார், உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலை பெறுவாய். கவலைப்படாமல் இரு. கோபத்தை விட்டுவிடு. உன் மனம் தெளிவாகட்டும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாத்துக் கொள்வேன். உன் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகாக மாறும். சந்தோஷம் கொள், மகிழ்ச்சி அடைந்து கொள். நான் இருக்கிறேன் என்பதை நம்பு தங்கமே. கவலையெல்லாம் விட்டுவிடு. கவலைதான் உன் மனதை குழப்பச் செய்கிறது. குழப்பத்தை தூக்கி எறிந்துவிடு. உனக்கு என்ன தேவையோ அதை என்னிடம் மட்டும் சொல். மற்றவரிடம் சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நான் சொல்வது புரிகிறதானே? முழுவதும் கேட்டுவிட்டாய்தானே? இந்த அப்பா உத்தரவு என்றவுடன் முழுவதும் கேட்டுவிட்டாய்தானே? இனிப்பார் அளவில்லாம மகிழ்ச்சி கிடைக்கப் போகுது. எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகுது. சுபிட்சமாக வாழப் போகிறாய். இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.